அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒருவர் விடியும் வரை உறங்கிக் கொண்டிருக்கிறார். தொழுகைக்காக அவர் எழுந்திருப்பதில்லை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்டது. அதற்கு அந்த மனிதரின் காதுகளில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்தார்கள் என அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தகுந்த காரணமில்லாமல் ஒருவர் சுபுஹு தொழுகைக்கு எழுந்திருக்காமல் விடியும் வரை உறங்கிக் கொண்டே இருப்பாரேயானால் அவருடைய காதுகளில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விடுகிறான் என்று உவமையாக அந்த செயலின் நிலையை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். நம்முடைய காதுகளில் யாராவது சிறுநீர் கழிப்பதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? இல்லை என்றால் சுபுஹு தொழுகைக்காக எழுந்திருக்கக்கூடியவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பது இதன் கருத்து. எச்சரிக்கை செய்யும் விதமாக ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.